சிங்கு சிக்குல கிச்சிக்குல சிலுக்கு சிக்குல கிச்சிக்குல சிங்கு சிக்குல ஹே.
பொம்மை குடிச்சிட்டு போயிடும். அடிச்ச அம்மாக்கு பொம்மை கொண்டு போயிடும்.
ஆ சரி சரி. உங்களோட போட்டோ வந்ததா? போட்டோ வரல தானே? அந்த போட்டோ எடுத்த யாருன்னு தெரியுமா உங்களுக்கு? யார் அவரு? இவரா?
இவர்தான். இவருக்கு இதான் வேலை. ம்.
சார் வணக்கம். அண்ணா வணக்கம் அக்கா. இன்றைக்கும் கூட மகன், அவரோட பேர் என்ன நீங்க சொல்லுங்க.
கிருத்திக்ஷன். கிருத்திக்ஷன்
ஓகே, கிருத்திக்ஷனுக்கு இன்னைக்கு பர்த்டே என்ன? சரி, எத்தனையாவது பர்த்டே அவருக்கு?
ரெண்டாவது.
ரெண்டாவது பர்த்டே. ரைட். உங்களோட மகனுக்கு பர்த்டே இன்னைக்கு. நாங்க Bth Surprise Delivery team வந்து வந்திருக்கோம். சரியா? ரைட். அவருக்கு நிறைய கிஃப்ட் எல்லாம் வந்திருக்கு. மிக்கி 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 அங்க ஒரு கூப்பிடுங்க. அவ கிருத்திக் அங்க பாருங்க.
இங்க பாருங்க, ஹாய் சொல்லுங்க, கை கொடுங்க.
ஹாய் சொல்லுங்க, ஹாய் சொல்லுங்க மிக்கி. பாருங்க, சட்டை
அவன் காட்டோட கை போயிட்டு. சரி சரி.
ஆ பயப்படுறாரா? சரி சரி. அவருக்கு நிறைய கிஃப்ட் எல்லாம் வந்திருக்கு. சொல்லுங்க பாப்போம், நீங்க யாரு இதை செய்திருப்பாங்கன்னு சொல்லுங்க. அவருக்காக யார் இந்த கிஃப்ட் எல்லாம் தந்திருப்பாங்கன்னு சொல்லுங்க பாப்போம். சொல்லுங்க அண்ணா சொல்லுங்க, யாரு செய்திருப்பாங்க? இப்ப நிறைய சொந்தக்காரங்களா இருப்பாங்க, என்ன யார் செய்திருப்பாங்க சொல்லுங்க. அவரு பேச மாட்டாரா? அல்லாட்டி அவர்கிட்ட கேட்டு பாருங்க, அவருக்கு தெரிஞ்சிருக்கும் சில பேர்.
அவன்
அவர் ஃபோட்டோக்கு போஸ் கொடுக்காருல, கொஞ்சம் ஆள் இன்னைக்கு அப்செட் ஆகிட்டார்.
அவர் போட்டோக்கே போச்சு. ஆ அப்படி வேறையா? சரி சரி சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க. அக்கா அக்கா சொல்லுங்க.
அவரோட மாமாவா இருக்கும்.
வேற மாமாவா? எங்க யார் அவர் பேர் என்ன?
ரஞ்சித்.
ரஞ்சித். எங்க இங்க இருக்காரா?
இல்ல, வெளியில
வெளியில இருக்காரா? சரி உள்ள வர சொல்லுங்களேன் பாப்போம் கேட்டு.
உள்ள இருந்து வர சொல்றேன். வெளியில இருக்கிறவங்க
அதான் வெளியில நிக்கிறவங்க தான் உள்ள வர சொல்லுவாங்க.
வெளிநாட்டுல இருக்காங்க.
சரி சரி ஓகே ஓகே. ரைட், அவங்க பண்ணல. சரியா, நாங்க கடைசியில சொல்ல ட்ரை பண்ணுவோமா? சரி, ஃபர்ஸ்டா அந்த கேக்கை வாங்கிடுங்க மிக்கி மவுஸ் இருந்து. அவர் கையால அவரையும் கொஞ்சம் கையால பிடிச்சி வாங்கி விடுங்க கொஞ்சம்.
அதை பண்ணி கூடிய பண்ணிடுங்க.
சரியா? இப்ப அடுத்தது அவருக்கு சாக்லேட் பாஸ்கெட் ஒன்று வந்திருக்கு. இப்ப இதை யார் செஞ்சிருப்பாங்கன்னு சொல்லுங்க. அண்ணா சொல்லுங்க. அவங்க சொல்லிட்டாங்க, நீங்க சொல்லுங்க. நிறைய உங்களோட மாமா செய்யல, வேற யார் செய்திருப்பாங்க?
தலைவன் தலைவன்
ஒருவேளை நீங்க தான் செய்றீங்களோ? அவரான் செய்தாரு தெரியல. சொல்லுங்க, யார் செய்திருப்பாங்க?
சரி சரி, உம்மா குடிச்சிட்டு போயிடும். அடிச்சு அம்மாக்கு பொண்ணை கொண்டு போய்
என்ன யோசிக்கிறீங்க? கடுமையா ஐடியா இல்லையா? இல்ல சொல்லுங்க, பரவாயில்ல. ஒரு ஆளை ஒரு ஆளை பேசக்கூடாது.
அங்க பெஞ்சு பாருங்க.
தங்கச்சியா? ஒரு பேர் என்ன? இங்க நிக்காங்களா? இங்க நிக்காங்களா? எங்க நிக்காங்க? இங்க நின்றாங்கன்னா கொஞ்சம் கேட்டு பாருங்க, செஞ்சுறீங்களா?
அங்க பாருங்க, தம்பியை கொண்டு வாங்க.
கேட்டு பாருங்க, இங்க நின்னீங்கன்னா கேட்டு பாருங்க. ஆ சரி சரி. மிக்கி அடுத்த கிஃப்ட கொடுப்பான் மிக்கி. சரி, அவங்கள்ட்ட கொடுங்க, அடுத்த கிஃப்ட வாங்கிடுங்க.
ஆரோ ஹலோ, மிக்கிட்ட கூப்பிடுறீங்களா? மிக்கி வேணுமா?
அது என்ன மாதிரி இருக்கும்னு சொல்லுங்க. இப்ப அம்மா சொல்லுங்க.
தம்பி
அவருக்கு பயமா இருக்கு, எல்லாரும் மறைச்சு
பயமா இருக்கா? தம்பி கொஞ்சம் கிட்ட வரணுமா? கிட்ட வர.
அம்மா வார, அம்மா வார.
கூட என்ன கிஃப்டா இருக்கும்னு சொல்லுங்க.
நீங்க கொண்டு வாங்க, கொண்டு வாங்க, வா வெளியால போ.
நீங்க ட்ரை பண்ணுங்க, ட்ரெஸ்ஸா இருக்குமா? ஓபன் பண்ணி பாப்போமா? சரி, ஓபன் பண்ணி பாப்போம்.
அம்மா நீங்க கொண்டு வாங்க.
ஓ, அதை காட்டுங்க. சரி, ஓகே. அவருக்கு பிடிச்சிருக்குன்னு தானே?
அதை கொடுக்கல, எனக்கு பண்ணிக்காங்க.
எங்க நிக்காதாங்க? அவரையும் கொஞ்சம் கூப்பிடுங்களேன்.
பின்னால இருக்கு.
அவரையும் கொஞ்சம் கூப்பிடுங்க.
ஆரோ ஆரோ ஆரோ, இந்த இந்த இருக்கு, இந்த
எங்கம்மா எங்கம்மா?
இங்க பாப்போம், நம்ம இங்க பாப்போமா?
சரி, அடுத்தது வந்து கொஞ்சம் ஸ்பெஷல் கிஃப்ட் வந்திருக்கு. இப்போ அவருக்கு தான் கொடுக்க போறீங்க, சரியா? ரைட். அவரோட பேர் என்னது?
ஆரோ
அக்ஷய்
எக்ஸாயிதா? ஷோர்ட்டா அப்படி கூப்பிடுறீங்க வீட்டில்?
ஆறு ஒன்று.
ஆறு கூப்பிடுறீங்க. சரி, இப்போ அவருக்கு அந்த கிஃப்ட் வந்திருக்கு. அந்த கையில வச்சிருக்காரு மிக்கி மவுஸ். இப்போ அவர்கிட்ட வாங்கி கொடுங்களேன் பாப்போம்.
சரி, இதை பண்ணுவோமா?
சரி, மிக்கி கொடுங்க, மிக்கி கொடுங்க, மிக்கி
இதை நம்ம பண்ணிடுவோமா? பண்ணிடுங்க, கை கொடுங்க, கொடுங்களே.
கை கொடுங்க. ஐயோ,
ஆ சரி சரி, இல்லை சரி சரி, இல்ல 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 இல்ல. சரி, நான்
ரொம்ப பயப்படுறான்.
சரி, அத்தை பண்ணி தரேன், அத்தை பண்ணி தரவா?
யோ மிக்கி, நீ வெளியில போறாப்பா. மிக்கி அவங்ககிட்ட கொடுங்க, அவங்க வாங்கி ஃபர்ஸ்டா கொடுக்கட்டும் அவருக்கு.
பயப்படு. ஆ சரி சரி.
சரி சரி, அவர் வாங்க தேவையில்ல, அவர் வாங்க தேவையில்ல, நீங்க வாங்கி கொடுங்க.
அக்கா
சரி, அப்ப அதையும் கொஞ்சம் பாத்துருங்க, எடுத்து பாருங்க நீங்க. ரைட், அதுவும் ட்ரெஸ் தானே. ஓகே சரியா, ரெண்டு பேருக்கும் வந்திருக்கு. இப்போ மற்ற கிஃப்ட்டும் வந்து அவருக்கு தான். சரியா, அதையும் பார்த்துருவோமே. சிஸ்டர் நீங்க தானேப்பா, உங்களோட அம்மா நீங்க தானே? சரி, இப்ப சொல்லுங்க, இது யார் தந்திருப்பாங்கன்னு சொல்லுங்க நீங்க.
I don't.
I don't know, I you don't know. Okay சரி, சும்மா சின்ன கெஸ்டிங் பண்ணுங்களேன்.
இன்னைக்கு
இல்லை இவங்களே செய்திருக்கலாம், சில பல அவங்களே செய்திருக்கலாம். பாருங்க, முடிச்சிருவாங்க. சொல்லுங்க, ஏதாவது ஐடியா?
சரி சரி, உங்க
என்னவா பூச்சாண்டியாமா?
பய முக்கிய பாட்டு.
பயப்படுறீங்களா?
சரி சரி, யாருன்னு ஏதாவது ஐடியா இருக்கா?
பயப்படணுமா?
இல்ல சரி சரி, ஓகே ஓகே. மிக்கி அப்ப இதை ஓப்பன் பண்ணி பாருங்க.
எங்க இருக்கு?
ரிங் இருக்குல்ல, சரி ரிங்கை போட்டு விடுங்களா அவருக்கு. சரியா இருக்கா? சரி, கரெக்டா இருக்கு. இது வந்து உங்களோட உங்களோட மகனுக்கு தான் வந்திருக்கு. சரியா, இன்னைக்கு பிறந்த நாள் கால ஆளுக்கு தான் வந்திருக்கு. என்ன கிஃப்டா இருக்கு வந்து? சரி அண்ணா சொல்லுங்க. அண்ணா பேசாம நிக்கிறீங்க, பேசுங்களேன்.
பொம்மை குட்டி.
பொம்மை குட்டி என்றா என்ன பொம்மை குட்டி? டெடி பேரா? Teddy bear, teddy bear. Okay okay, teddy பேர்னு சொன்னா அந்த கரடி பொம்மை சொல்லுவாங்க. சரி, என்ன கலரா இருக்கும் அக்கா சொல்லுங்க, என்ன கலர்?
ஒண்ணு ப்ளூவா இருக்கும், இன்னொன்னு சொன்னா பிளாக்கா இருக்கும்.
ப்ளூவா இருக்குமா? எதை வச்சு பிளாக்கா இருக்குமா?
தம்பி இல்லை, தம்பி இல்லை, தம்பி இல்லை.
பிங்கா இருக்கும்.
இல்ல எதை வச்சு சொல்றீங்க அப்படி? சரி ஓகே பாப்போம்.
கரெக்டாக
மிக்கி பாத்துருமா அப்ப?
எல்லாம் சர்ப்ரைஸா இருக்கு, அதனால
சரி வாங்கி பாருங்க.
தம்பி வாங்க, தம்பி வாங்க, தம்பி வாங்க,
தெரியாது. வேண்டி கொஞ்சம் பிச்சு பாருங்க.
ஆ தம்பி தம்பி நிக்காருண்ணா. ஓகே ஓகே கூப்பிடுங்க.
கிளியா போ, கொஞ்சம் போடுவோம்.
வாங்க, அதான் அதான் அதை வாங்க, அதை வாங்க.
இந்த நோட்டை வாங்கிடுங்க, வண்டி எடுங்க.
ஐயோ
ம், அதை வேண்டி அடுங்க அடுங்க.
ஐஸ் கொடுப்போமா? சரி சரி, ஐஸ்
கவனம்.
இது என்னது? இது சொல்லி வச்ச மாதிரி எப்படி கண்டுபிடிச்சீங்க?
பாய்ஸ் என்ன பெரும்பாலும் அப்படிதானே இருக்கும், கலர்கள் அதுக்கு அவன்.
இல்ல இல்ல இல்ல, இது வேற வேற இருக்குது, வேற வேற இருக்குது, யோசிங்க. இல்ல அதே மாதிரி ப்ளூ கலர் செட்டப்பா இருக்கலாம் பின்னுக்கு பேக்ரவுண்டு தான். நீங்களும் ப்ளூ கலர்ல இருக்கீங்க. அப்ப நீங்க தான் யாரோ பண்ணிருக்கணும். ரெண்டு பேரும் ஒரு ஆள். யார் செய்திருக்கீங்க சொல்லுங்க, உண்மையை ஒத்துக்கொள்ளுங்க. சிஸ்டர் நீங்களும் செஞ்சிருக்கீங்க இல்ல நீங்க? சரி ஓகே, அப்ப உங்களோட சட்டை கொடுங்க, அவர் பார்த்துட்டீங்க, கொடுங்க, வாங்கிடுங்க வாங்கிடுங்க.
பொம்மை. ஓ.
குடிச்சிட்டா அப்ப வெளியில எடுத்து கொடுங்க அதை.